இங்கே காலையில் மாடியில் பூ பறிக்க வந்திருக்கேன். நேற்றைக்கு என்றைக்கும் சாயங்காலம் தான் பறிக்க வருவேன், நேற்றைக்கெல்லாம் வரல. வணக்கம் மக்களை, பாருங்க வச்சு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, வாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து முல்லை, இதுவும் முல்லை, அடுக்கு முல்லை. இதில் வந்து இருவாச்சி, அடுக்கு முல்லை, மல்லிகை மூணு பூ இருக்குது. எவ்வளோ மொட்டுகள் இங்கே பாருங்க, இருவாச்சியில், முல்லையில், மல்லிகையில், முல்லையில எல்லாம் எவ்வளோ மொட்டுக்கள் நிற்கி பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக.
ம்.
இந்த அதுலேயும் கொஞ்சம் மல்லிகை நிற்கி. இங்கே பாருங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் செடி இந்த மல்லிகை முல்லை இதெல்லாம் நட தொடங்கினதுலேருந்து இது வரைக்கும் ஒரு நாளுமே மொட்டுக்கள் குறைஞ்சதும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க குண்டு குண்டாக எப்படி இருக்குன்னு பாருங்க. சாயங்காலம் கட்டி வைக்கலாம் பார்த்தீங்களா, அதான் பறிக்கேன். ஆனால் இது செடியோட நின்னாதான் அழகாக விரியும், இருந்தாலும் நான் பறிக்கேன். இதெல்லாம் இது நாளைக்கு விரியக்கூடிய மொட்டு. இது மல்லிகை, மல்லிகை. இது வந்து வாசம் இல்லாத முல்லை.
ம்.
பாருங்க, வாசம் இல்லாத முல்லையிலே ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் பூ குறைஞ்சிருந்து அடுத்து மொட்டுகள் வர தொடங்கியாச்சு. பார்த்தீங்களா? இப்போ வீடியோ எல்லாம் நிறைய ஆட்கள் பார்க்குறது கிடையாது, ஏன்னு தெரியலை. நான் என்னைக்கு மாடி தோட்டத்தை பற்றியே போடுவேன்னா என்னோ தெரியலை. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லிலையும் அஞ்சாறு மொட்டு நிற்கி மொட்டுகளை எல்லாம் பறிக்கேன். இது எல்லாத்தையும் ஒடிச்சு விட்டணும் பார்த்துருங்க. ஒடிச்சு விட்டால் தான் அடுத்தது உடனே துளிர் வந்துடும். நான் பாருங்க, ஒடிச்சு விட்டு நிறைய துளிர் வந்தாச்சு. அடுத்தது பற்றியெல்லாம் இங்கே இருங்க, துளிரெல்லாம் வந்து அடுத்தது மொட்டுகள் வர தொடங்கியாச்சு. இதெல்லாம் சாயங்காலம் கட்டேன். இந்த பறவை கட்டி வச்சு கணக்காகி கட்டி கொண்டு போனோம் சரியா, நாளை வச்சு
ம். ம்.
இந்த கொம்பெல்லாம் ஒடிச்சு விடாமல் இதெல்லாம் இதுக்கு அன்னைக்கே ஒடிச்சு விட்டுருந்தா இதுக்கு முன்ன மொட்டு வந்துடும். இப்போ நம்ம செடியை வந்து பூ பறிச்ச வாரதும் இல்லையா.
வீடியோ ரன் ஆகிட்டே இருக்குது.
இன்னைக்கு காலையில் நேற்றைக்குள்ள பூவும் நாளைக்கு விரியக்கூடிய மொட்டு மாட்டு இன்னைக்கு காலையில் பறிச்சிருக்கோம் பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருவாச்சி மல் அடுக்கு முல்லை, மல்லிகை, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி இவ்வளோ இன்னைக்கு கிடச்சிருக்கு பார்த்துருங்க. வணக்கம்.